பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கே ஆயிரம் ஆளே.
விழா கதிரவனின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
தயவு கூர்ந்து கலாரசி பெருமக்களே, தாய்மார்களே, இன்னும் சற்று நேரத்திலே ஜி எம் பக்தனின் பாசப்பறவை மாபெரும் நிகழ்ச்சி வருடா வருடம் நிகழ்ச்சி மாறுபட்டு இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து ஆவடி, ஆவடியில் கடும்பாடி சின்னம்மன் கோயிலில் இன்னைக்கு ப்ரோக்ராம்.
கண்டிப்பா நீங்க எல்லாம் சொல்ல போறீங்க பாருங்க. ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி இது.
இப்போதான் வந்தேன்.
நம்ம டான்ஸ் ப்ரோக்ராம் எத்தனை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம்.
கேட்காது, இல்லை ஏதோ ஒன்று பேசுவோம். யூடியூப் தானே, எல்லாம் பார்த்துப்பாங்க. உங்களுக்கு கேட்குதா நான் பேசுறது?
இது வந்து ஜி எம் பக்தன் என்றாலே ஒரு வித்தியாசம் ஏன்னா வந்து ஒரு அனுபவம் எனக்கு.
ரைட், ஓகே. கேட்காது, சாங்ஸ்லாம் கேட்காது, இவர் தானே பேசுறாரு, ஓரளவு கேட்கும். இன்னைக்கு ஆவடி தானே இது.
அந்த அனுபவம் தான் அந்த ஆட்டா கொடுத்தது.
ஆவடியில்
அந்த கடுப்பாடி சின்னம்மா,
ஆவடி சின்னம்மன் கோயில்.
சின்னம்மன் கோயிலில் இன்னைக்கு ப்ரோக்ராம்.
அந்த சின்னம்மா வந்து சக்தி உள்ள தெய்வம், சும்மா கிடையாது.
இப்போதான் நான் வந்தேன். நம்ம ராஜ் வந்துருக்கா போல. வணக்கம் ராஜ்.
நம்மளாம் வந்து
ராஜ் தான் மெயின் இதில் ஃபுல்லாக
இன்னைக்கு
எனக்கு உண்மையாக நடந்தது
ஆர்கனைசர்.
வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டான்ஸ் இன்னைக்கு பண்ண போறோம்.
இதோ இன்னும் சற்று நேரத்திலே ஜி எம் பக்தனின் பாசப்பறவை மாபெரும் நிகழ்ச்சி.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா கண்ணு சாங் எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக
அது ஒரு வித்தியாசமான முயற்சி இன்னைக்கு பண்ண போறோம். சொல்ல வேணாம், நேரில் பாருங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமா அந்த சாங் பண்ண போறோம்.
நான் ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்க. அப்புறம் நம்ம ஸ்டீபால்
யாரு வேண்டும்
ரெடி ஆகிட்டு இருக்காரு விநாயகருக்கு. பிரியா ஹாய். அவங்க இப்போ ஸ்டீப் பிரியா இல்லாமல் ஸ்டீப்பில் வர மாட்டார்.
அன்பு செல்வம் அண்ணன் அவர்கள் கொஞ்சம் உரையாற்றுவார்கள்.
அடுத்து நம்ம டான்சர்ஸ் எல்லாம் அங்கே இருக்காங்க. இன்னும் ஒரு half an hour program start ஆகிடும். அதில் மேக்கப் போட்டுக்கலாம். இன்னைக்கு நம்ம பிரியா தங்கச்சி எனக்கு ராக்கி கட்டியிருக்காங்க.
நாகராஜர், அருள்பாடி, பாலாஜி முத்து மற்றும் ஜெகன் இவர்களோடு இணைந்து அருமையான விழா கதிரவன் அவர்களுக்கு உறுதுணையாக இந்த வருடம் மட்டுமல்ல எல்லா வருடமும் உறுதுணையாக
ராக்கி கட்டின காசு கொடுத்துட்டேன்ல, காசு கொடுத்துட்டேன்ல, ராக்கி கட்டினா காசு கொடுங்கள. என் தங்கச்சி ராக்கி கட்டியிருக்காங்க. ஓகே, மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கதிரவனுக்கு அவர்களுக்கு தோன்றியது. அந்த எண்ணம் தான் இன்று ஆலமரமாக வீற்றிருந்து இருபத்தி நான்காவது வருடத்தை கடந்து ஒரு அற்புதமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.
பிரகாஷ் ராஜ் வரல இன்னும்.
நமது கடும்பாடி சின்னம்மன் ஆலய வாசலிலும் இந்த நல நிகழ்ச்சிகளும் பாடல் நிகழ்ச்சிகளும் நடைபெற வேண்டும்.
இன்னும் ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும்.
பக்த கோடிகள் கரு அம்மன் கடும்பாடி சின்னம்மனை வணங்கிவிட்டு அவர்கள் குறையெல்லாம் அவர்களிடம் தெரிவித்துவிட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ஜாலியாகவும்.
விநாயகர் விநாயகர் கேட்ட போட்டுன்னு இருக்காரு. ஸோ மேக்கப் ஓரளவு போட்டாச்சு. விக்கு தான் மாட்டணும்.
First song Vinayagar song. So Vinayagar ready ஆகிட்டாரு. கட்டாரு ஸ்ரீபால்.
பத்தா நீ மேடைக்கு வரணும். பத்தா பத்தா இங்க வா. நீ முதல்ல வா, இங்க வா, இங்க வா. அது அப்புறம் பார்த்து வா பத்தா. பத்தா அவர்களுடன் இந்த இசை இன்னிசை நிகழ்ச்சிக்கு கதாநாயகன் இரா கதிரவன் என் ராஜ்.
பிரகாஷ் ராஜ் வந்துட்டாரு, மேக்கப் போட்டுன்னு இருக்காரு. நான் மேக்கப் போட்டாச்சு, அவ்வளோதான். அது டான்ஸ் தான் பண்ணணும். ஸ்டேஜில் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அடுத்து விநாயகர் ரெடியாக இருக்காரு அடுத்த சாங்க்கு. இப்போ சாங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ விநாயகர் பூரா முடிச்சுட்டு வந்துட்டாரு.
பாய வச்சுட்டு மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா போகல.
வேண்டாம்,
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள் தான்.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல? மண்டை.
இல்ல இந்த பக்கம் பூந்தமல்லி அதுக்கும். ஆனா உங்களுக்கு எல்லாம் பயத்துல ஒதுந்து போல இருக்க. நல்லா சவுண்டா ஒரு ஓ பண்ணலாமா? சூப்பர் தலா, I love you. என்ன எங்கெல்லாம் பாத்துருக்கீங்க? அப்போ நான் அசிங்கப்பட்டு அவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு இல்லையா? ரைட்டு. இந்த நிகழ்ச்சி எப்படிப்பட்ட நிகழ்ச்சி தெரியுமா? வருஷம் வருஷம் நாங்க நான் கிட்டத்தட்ட இந்த இடத்த பத்தாவது வருஷம் பண்றேன். பக்தன் தலைமையில இந்த நிகழ்ச்சி பாசப்பறவைகள் பக்தன் தலைமையில பல ஆண்டுகள் இங்க வந்து மாமாங்கமா இந்த இடத்துல அவருடைய ராஜ்யம் தான். அதோ நம்மளுடைய மண்ணின் மைந்தன் இல்ல கதிரவேல் அண்ணா கதிரண்ண சாதாரண மனுஷன் கிடையாது. அவர் தலைமையில இந்த மண்ணின் மைந்தனா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி எடுத்துட்டு வராரு. ரொம்ப சந்தோஷம்.
கூட அந்த கத்தி குத்து சாங் பண்ணது இந்த பொண்ணு தான்.
சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள் மீண்டும், இந்த மேடைக்கு ரைட் சைடுல கொஞ்சம் நீங்க வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒத்துழைப்பா இருக்கும்.
பேர் நம்ம சிறப்பாக பண்ணாங்க, சூப்பராக பண்ணாங்க. All the best. Okay okay
தயவு செய்து காவல்.
okay,
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
program முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். லாஸ்ட்டு சாங் நம்மளுது முடிச்சாச்சு.
அத கேட்டா கேடிப்பய நாடகம் போட்டா சோடி கிளி சம்மதம் கேட்டா பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கே ஆயிரம் ஆளே.
ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. பேமெண்ட்டுக்கோசரம் வெயிட்டிங். பேமெண்ட் வச்சா வாங்கிட்டு போயிடணும் இருக்க வேண்டியதுதான். வந்துடும், கொஞ்சம் லேட் ஆகும். சாப்பிட்டியாடா தம்பி? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்றியா? வீட்டுக்கு போய் சாப்பிடு. எங்கே வீடு? சரி சரி. நம்ம டான்ஸர் பாய்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க மேலே ஸ்டேஜ் மேலே. எனக்கு டிஃபன் வந்துடுச்சு. எனக்கு சாப்பிட பிடிக்கல, வீட்டில் போய் சாப்பிட்லான்ட்டு. மணி இப்போ என்னென்னா கரெக்டாக பத்தரை. தம்பியை வந்து கேமராவில் பார்த்தேன். அம்மாடி கேமரா ஆன் பண்ணி பார்த்தா அவன் என்ன பண்ணுறான்னு தெரியும். உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். நான் அவனை பார்ப்பேன், அவன் என்ன பார்க்க முடியாது. ஆமாம், இன்னும் பேமெண்ட் எவ்வளோ ஆகும் தெரியல, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அதை வாங்கிட்டு இங்கேருந்து போகிறது ஒன் ஹவர் ஆகும். இது ஆவடி எங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்ம ஊர்லேருந்து அப்படியே வந்துட்டு அந்த கரையாஞ்சாவடி, கரையாஞ்சாவடி உள்ளே வந்துனே இருக்கணும். வந்து ஒரு பெண்டு லாஸ்ட்டில் ஒரு பெண்டு திரும்பும். பெண்டு திரும்ப ஆவடி பஸ் ஸ்டாண்டு முனிசிபாலிட்டி எல்லாம் வரும். அந்த பெண்டான தான் இந்த கோயில் இருக்குது. அருள்மிகு கடும்பாடி சின்னம்மன் கோவில். ஆமாம், அதான் நல்ல பெரிய ஸ்டேஜ், பெரிய ஸ்டேஜ். ஸ்டேஜ் வந்து பாருங்கள், பெரிய ஸ்டேஜ். அவ்வளோதான். எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போகிறது ஒன் ஹவர் ஆகிடும். பார்க்கலாம். ஓகே, கிளம்பியாச்சு. பேமெண்ட்டு வந்துச்சு, சூப்பர் பேமெண்ட்டு. நான் எதிர்பார்த்த பேமெண்ட்டும் வந்துச்சு. பெட்ரோல் ஃபேர் வர தந்துட்டார். நான் அந்த கத்தி குத்து சாங் பண்ணேன் இல்லையா, அந்த சாங் ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாம் பாராட்டினாங்க. அது நேரில் நீங்கள் ஒரு வாட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மூஞ்சிலாம் ரத்தம் விடுறோம், இந்த பக்கம் கத்தி குத்தி இப்படி வரும். அந்த சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எல்லாமே சொன்னாங்க. அதுக்கோசரம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு அவர். கஷ்டத்துக்கு கொஞ்சம் நான் பட்ட கஷ்டத்துக்கு பலன், அவ்வளோதான். வீட்டில் உட்காந்து என்ன கிடைக்குங்க? இங்கே வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கு ஆளுங்களை சந்தோஷப்படுத்தினேன். ஒரே விசில் தான், கைதட்டல் தான். அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. பெட்ரோல் ஃபேர் எவ்வளோ தந்தாங்க பார்த்துங்க. Thank you. Okay Sripal, பாய், நான் கிளம்புறேன். ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாங்க.
சரி சரி ஓகே, நான் கிளம்புறேன். ஓகே ஓகே ஓகே, வீட்டுக்கு வந்துட்டேன். இவன் என்ன பண்ணுறான் பாருங்க. அப்படியே சீக்கிரம் பாருங்க, சீக்கிரம் பாருங்க.
బాబు బాబు కళ్ళ కళ్ళ తోట ఖాళీ.
காலி காலி. அதாவது மணி இப்போ என்ன ஆகுதுன்னா பதினொன்னே முக்கா கேக்குதுங்களா?
గగ
எனக்கு லேட் ஆகிடுச்சு டிராஃபிக்கு. ஐயோ இப்போ செம்ம டிராஃபிக். டிராஃபிக்னா இந்த போகிற சைடெல்லாம் பிரிட்ஜு கட்டுறாங்க இல்லையா, ஒன்றே விட்டு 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 மேடு பள்ளம். ஒன்றரை மணி நேரம் ஆச்சு வர்றதுக்கு வீட்டுக்கு. சரி குட் நைட் சொல்லு.
గుండె
லுங்கி ஒழுங்கா போடு, மடியெல்லாம் தெரியுது.
గుండె
தூங்காமல் அப்படியே உட்காந்து பெண்டாக தூங்குறாங்க. இடுப்பு என்ன ஆகுறது?
గుండె.
நான் பார்க்குறப்போ ஃபுல்லாக அப்படியே மடக்கி தூங்கினு இருந்தேன். முதுகு போய்டும் உனக்கு. நான் டெய்லி சொல்கிறேன், ஒழுங்கா படு, ஒழுங்கா படு, ஒழுங்கா படு. லுங்கி ஒழுங்கா பண்ணு, லுங்கி ஒழுங்கா வச்சுக்கோ.
One.
நீ லுங்கி ஒழுங்கா வச்சுக்கோ முதல்ல. லுங்கி ஒழுங்கா வை. ம் என்ன பார், ஒரு லுங்கி ஒழுங்கா வை, லுங்கி ஒழுங்கா வை. ம் ஏன்டா லுங்கி உள்ள ரிமோட் வச்சுருக்க? இப்போ நான் வந்தாங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அதாவது ஃபுல்லாக பெண்டாக படுத்தணும் தான். சவுண்டு கேட்டு எழுந்திரிச்சிட்டான் அவன். நைட்டெல்லாம் இந்த மாதிரி பெண்டாக இந்த முதுகு வந்தால் கால் என்ன ஆகும்? கால் வராது, முதுகு வலிக்கும், கிட்டு கிட்டு வலிக்கும். பாபு பாபு பாபுன்னு கத்துவான். சரி குட் நைட் சொல்லு.
గగ ఫాన్ ఆపు.
நான் போடுறேன், பேசிட்டு போடுறேன். குட் நைட் சொல்லு.
గుండె
ஒழுங்காக தூங்குறேன் சொல்லு.
సది పడు.
ஆ ஆ போடு. Okay, good night, good night, good night, good night, good night.
సది పడు నాన్న.
Daily இந்த கூத்தான் நடக்குது. உட்காந்து தூங்குறான் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும். சொன்னால் கேட்க மாட்டான், என்ன திட்டுறான், கிண்டல் பண்ணுறான் பாருங்க. சரி குட் நைட். ம் இடுப்பு போயிட்டு எனக்கு நைட்டு கால் வரைக்கும் அந்த மாதிரி சில சமயம் தூங்கினா என்ன ஆகுது? ஃபேன் போட்டுக்கோ.